நாம் வணங்குற குலசாமி எதை கேட்கும்? என்னங்க பதிவே தலைப்பே ஒரு மாதிரியா சங்கடமாக இருக்கே அப்படின்னு இருக்கலாம். சாமி கேட்கணுமா? நம்மளை காக்கிற சாமி வாய் விட்டு கேட்கணுமா? இருந்தாலும் இன்னைக்கு நம்மளை காக்கிற சாமி எதை கேட்கும் அப்படிங்கிற நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு எப்படி பெத்த தாயும் தகப்பனும் தனக்கு எது இல்லாட்டினாலும் பரவாயில்ல என் பிள்ளைய நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் அப்பா இருப்பார், சாப்பிட குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவார். ஆனால் அவர் சாப்பிட மாட்டார், நம்மளை சாப்பிட விட்டு அழகு பார்ப்பார். அதே மாதிரி தான் குலசாமி. அதனால் குலசாமி யார்கிட்டையும் எதுவும் கேட்காதுங்க, கேட்காது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் இதில் அறிவோம் நண்பர்கள் உங்களுடைய கருத்தாக இருந்தாலும் நீங்கள் அதை பதிவிடுங்க. சரிங்க, ஏன் குலசாமி கேட்காது? அதாவது அன்புங்கிறது பக்திங்கிறது அந்த தெய்வத்தின் மேலே இருக்கிற ஈர்ப்பில் பாசத்தில் வரணுங்க. இப்போ ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையில் அந்த சாமி அதனுடைய தேவைகளை கேட்டு கேட்டு நிவர்த்தி செய்யுமா? கேட்காது. எல்லார்ட்டையும் கேளுங்க, என் சாமி போய் என் சாமி வாய் விட்டு என்கிட்ட இதை கேட்டுச்சு, சாமி என்கிட்ட வாய் விட்டு இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு வேணும், இந்தந்த நாட்களில் வேணும் கேட்டுச்சு அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, குலசாமி மனுஷங்கிட்ட எப்படி பேசும் அப்படின்னா அதனுடைய நிறை குறைய அதனுடைய குறைகளை அந்த மக்களுக்கு வெளிப்படுத்தும். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு தெய்வம் ஒரு எல்லையில் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு ஒரு சில எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை, பூஜைகளும் இல்லை, அந்த தெய்வத்துக்கு தேவையான படையல் எதுவுமே கிடைக்கல, மக்கள் போய் வணங்கலை அப்படின்னா நான் இப்படி இருக்கேங்கிற நிலையை காட்டும். ஆனால் அந்த சாமி வாய் விட்டு எல்லாத்தையும் கேட்டுறாரு. அந்த சாமி என்ன எதிர்பார்க்கும் தெரியுமா? என் பிள்ளை இன்னைக்கு இல்லாட்டினாலும் ஒரு நாள் எனக்கு வந்து செய்வியான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கும். சரி, இன்னைக்கு இந்த பதிவில் குலசாமி எதை கேட்கும், அப்படியே கேட்குறதா இருந்தால் எதை கேட்கும், அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, ஒரு ஆலயம் இருக்குது, நம்மளை காக்கிற சாமி இருக்குது அப்படின்னா அந்த சாமியை அந்த எல்லையில் நாளும் குடியாக அந்த இடத்துல குடி விளங்கி சக்தியோடு அந்த எல்லையில் அந்த சாமி இருக்குது அப்படின்னா அதை பலப்படுத்துகிற அந்த பொறுப்பை அந்த அதிகாரம் அது யார் கையில் இருக்குன்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லைக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த தெய்வ சக்தி வீழ்ச்சி அடைய போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கூட அந்த சாமி என்ன பண்ணும், தன்னுடைய வறுமையை தனக்கு இருக்கிற நிகழ்வுகளை அந்த மக்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் படுற கஷ்டத்தின் மூலமாக வெளிப்படும்.
என் தெய்வம் வாய் விட்டு கேட்குதோ இல்லையோ, என் தெய்வம் என்ன நிலையில் இருக்கோ அந்த நிலையை ஒரு சில மக்களுக்கு அதை உணரச் செய்யும். நான் சாமியாடியாக இருந்தால் என்னை உணரச் செய்யும். நான் தெய்வத்தை நேசிக்கிற பெருமக்களாக இருந்தால் அந்த தெய்வத்தை நேசிக்கிற பெருமக்களை உணரச் செய்யும். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே. இன்னைக்கு இந்த பதிவில் ஏன் குலசாமி என்ன கேட்கும், எதை கேட்கும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல குலசாமி எதையுமே கேட்க விடக்கூடாது. இப்போ நான் போய் கேட்டால் என் குலசாமி எனக்கு செய்யுது, இல்லை நான் போய் கேட்டால் என் மேலே அந்த சாமி என் மேலே வருது, இல்லை நான் போய் கேட்டால் என்னை சுற்றி நடக்கிற எதிர்மறை சக்திகளை, தீய வினைகளை, இது போன்ற அந்த பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்று எல்லாத்துலேயும் இருந்து என்னை காத்து நிற்க நான் போய் கேட்டேனா, அப்போ அந்த சாமியோட பொறுப்புங்க, அந்த சாமியோட சத்திய வாக்குங்க. அந்த சாமி இருக்கிறதே இந்த மக்களை காக்கத்தான், நம்மளை பாதுகாக்கத்தான், நமக்கு தேவையானதை அந்தந்த காலகட்டங்களை செஞ்சு கொடுக்கத்தான். அப்படி இருக்கிற சாமி எதை கேட்கும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த நேரத்தில் அந்த தெய்வம் தெய்வ சக்தி வீழ போகிறதோ, அந்த எல்லைக்கு பாதுகாப்பு தன்மை குறைக்கப்படுகிறதோ, அந்த தெய்வத்திற்கு நாயும் பேயும் ஆசைப்படுறதுனால அந்த தெய்வம் திசை மாறி வழி மாறி பயணப்பட போகிறதோ, அந்த நேரத்துல அந்த சாமிக்கு தேவையானதை மக்க செஞ்சு கொடுக்கணும். அப்ப அது எப்படி தெரியுமா அதை காட்டி கொடுக்கும்? அந்த சாமி யார் மேலேயாவது வந்துச்சு அப்படின்னா அந்த சாமியாடிகள் மூலமாக. ஆனால் இப்போ யதார்த்தம் என்ன அப்படின்னா, சாமி வருது, போய் சொல்லுது, கனவுல பேசுது, நேருக்கு நேரா நேக்கா நின்று நடக்கிற நிகழ்வுகளை சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சும் புரிஞ்சும் அமைதியா அப்படியே அதை கடந்து போயிடுவோம். நம்ம போய் சொன்னா யாருப்பா கேட்க போறா அப்படின்னு. அதே சமயம் அந்த சாமியை சுமக்கிறது சாமியாடி வரும் மக்கள் வந்து அது மாதிரி சொன்னாலும் அவர்களுடைய கருத்து அந்த இடத்துல ஏற்கப்படுமா அப்படின்னா அது முழுமையா அதை சொல்ல முடியாது. அப்ப இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் யாரா இருப்போம் அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்க, நம்மளை பார்க்க நம்மளை காக்கிற அந்த சாமிக்கு எந்த ஒரு அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நாம கேட்காம நாம செய்யணும் அப்படிங்கிறதா இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இது ஒண்ணு. அதனுடைய நிலையை மக்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு உணரச் செய்யும், கஷ்டத்தை கொடுக்கும், வறுமையை கொடுக்கும், இல்லை ஒரு சில கண்ணீரை கொடுக்கும், அல்லது உடல்ல கூட தெய்வத்துக்கே ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டால் அந்த மாற்றத்தை உடல்ல கூட காட்டி கொடுக்கும். சரி, இது இல்லாமல் வேற என்ன கேட்கும் என் சாமி, வேற என்ன கேட்கும் அப்படின்னா, என்னை வந்து பாரப்பா, என் எல்லையில் வந்து நெல், என்னைய வணங்கு, என்னைய நினை, அதை தான் அந்த சாமி எதிர்பார்க்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சாமியை கும்பிடும்போது, குலசாமி கோயிலுக்கு கும்பிடும்போது போகும்போது நம்ம சாமிக்கு பார்த்து பார்த்து செஞ்சு வாங்கிட்டு போவோம். வீட்டில் இருந்து பொங்க வைக்கிறதுக்கு அந்த சாமிக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மாலை, தேங்காய், வாழைப்பழம், அந்த சாமிக்கு பிடிச்ச படையல், இது எல்லாம் நாம் ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு போகிறோம்ல. அந்த ஆசை ஆசையாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க. எடுத்துகிட்டு போகிற பொருள் ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் நம்ம ஆசை ஆசையாக செய்கிறோம் பாருங்க. இந்த சாமிக்கு இந்த மாலையை போட்டு அழகாக இருக்கும், இந்த சாமிக்கு இந்த எலுமிச்சம்பழம் மாலையை போடுவோம், இந்த சாமிக்கு இந்த பொங்கலை கொடுப்போம் அப்படின்னு நாம மனசில் ஆசைப்படுறோம்ல, அந்த ஆசையில தெய்வம் திருப்தி படும். செய்யறது செலுத்துறது ரெண்டாம் பட்சம். ஏன் அப்படின்னா, குலசாமியை பொறுத்தளவு, நம்மளை காக்கிற குலதெய்வங்களை பொறுத்தளவு நமக்கு ஒரு துளி அளவு கூட கஷ்டத்தை நமக்கு கொடுக்காதுங்க. நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. அந்த மக்களுக்கு, பாத்தியப்பட்ட மக்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. என்கிட்ட என்னை வற்புறுத்தி என்னைய கஷ்டப்பட்டு எதையுமே என்கிட்ட வாங்க நினைக்காது. அந்த சாமி எப்படி அப்படின்னா, கிழிஞ்ச சேலையாக இருந்தாலும் அந்த சேலையில் இன்னும் கொஞ்சம் கிழிச்சு தான் பிள்ளைகளுக்கு ஒரு ஆடையை கொடுக்குற அந்த பண்பு தான் குலசாமிக்கு இருக்குமே தவிர, நீ அதை செஞ்சாதான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு அந்த சாமி யாருக்கிட்டையும் பேரம் பேசாது. அந்த சாமி யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காது. ஆனால் ஒரு சில தெய்வங்கள் எப்படி, ஒரு சில தெய்வங்கள் என்ன ஒன்று அப்படின்னா, சாமி ஆடி வரும் மக்கள் வாக்கு சொல்லும் போது உனக்கு இதை செஞ்சு கொடுக்கலனா தான் நீ எனக்கு செய்யின்னு கேட்பாங்க. அது உண்மைதான். அந்த தெய்வத்துக்கு தேவையா அது கூட எதை கேட்கும்னா, உடுத்த உட அந்த சாமியோட ஆபரணம், அலங்காரம், அந்த சாமிக்கு தேவையான அதனுடைய தேவைகளை தான் கேட்கும். எனக்கு ஒரு காப்பு அடிச்சு போடு, எனக்கு காலுக்கு ஒரு தண்டை அடிச்சு போடு, எனக்கு இது மாதிரி ஒரு மாராட்டு சங்கிலி அடிச்சு போடு, எனக்கு ஒரு ஆயுதம், என்னுடைய ஆயுதத்தை அடிச்சு கொடுங்கிற மாதிரி தான் அந்த சாமியாரி கூட கேட்பாரே தவிர அதை மீறி எதுவும் கேட்க மாட்டார். அப்போ அது தெய்வத்தோட எதிர்பார்ப்பு என்ன ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலசாமி எதை கேட்கும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சாமி ஒரு எல்லையில வாய் விட்டு கேட்குது அப்படின்னா அந்த அது போன்ற ஒரு செயல்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. நம்ம சாமியை வாய் விட்டு கேட்கப்படக்கூடாது. நம்ம சாமியை வாய் திறந்து எதையும் எதிர்பார்க்க விடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம எந்த அளவு நல்லா நல்லா அழகா சந்தோஷமா நல்லா வளமா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு காரணம் நமக்கு கண்ணுக்கு தெரியாம நம்மை சுத்தி இருக்கிற எதிர்மறை சக்திகளை சரி செய்து நம்மளை அழகா வாழ வைக்கிறதுக்கு காரணம் நம்ம குலசாமி பெரும் பங்கு வகிக்கும். அதை அறிவு நண்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்ப என் எல்லையில இருக்க என்னுடைய குலதெய்வம் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நான் செய்யணும். ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா, எதுவுமே நடக்காதுங்க, நடக்காது.
வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம், சாமியை கும்பிடுவோம், நம்மளால் முடிஞ்சது செய்வோம், அதான். ஆனால் ஒரு ஆலயம் இருக்குன்னா, ஒரு சாமி இருக்குது அப்படின்னா, நம்ம எப்படி ஒரு நாளைக்கு 3 நேரம் உணவு எடுக்கிறோமோ, நம்ம உடம்புல நோய் நொடி அண்டாமல் நாம் எப்படி பாதுகாக்கிறோமோ, நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ, நம்ம வீடை எப்படி பாதுகாக்கிறோமோ, அதே மாதிரி தான் அந்த சாமியும். ஆனால் அதை பற்றி நம்ம சிந்திக்க மாட்டோம். அதானப்பா சாமி தானப்பா, சாமி தானே நம்மளை காக்கணும், நம்ம போய் என்னத்தை சாமிக்கு செய்ய அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் குலதெய்வத்தை பொறுத்தளவு அப்படி நினைக்கக்கூடாது. அப்போ என்னுடைய தேவைகளை நான் எப்படி நிறைவேற்றுறேனோ அதே மாதிரி அந்த குலதெய்வத்துக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா குலசாமியை பேசலை, உணர முடியலை, எங்ககிட்ட பேச மாட்டுது, தெய்வம் வர மாட்டுது. அதெல்லாம் ஏன் அப்படின்னா, அது மாதிரி கொஞ்சம் குலசாமியை இது மாதிரியான நிகழ்வுகளை அந்த சாமிக்கு தேவையானது நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அந்த சாமி உங்ககிட்ட பேசும். இப்போ இது மாதிரி தெய்வத்தை பற்றி செஞ்சுச்சு அந்த தெய்வத்துக்கு தேவை என்ன, தெய்வத்துக்கு வழிபாடு என்ன, அந்த தெய்வம் என்னென்ன விரும்பும், அந்த தெய்வத்தோட சக்தி என்ன, அந்த சக்திக்கு என்ன கொடுக்கணும், அந்த அந்த எல்லையை எப்படி பலப்படுத்தணும், அந்த சாமிக்கு என்னென்ன அழகாக நாம் சத்தியமான வழியில் என்னென்னலாம் செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் அந்த சாமிக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில காலம் கழிச்சு அந்த சொல்ல சொல்ல மாட்டீங்க, சாமி பேச மாட்டுது, வர மாட்டுது, சாமி ஆட முடியல. ஏன் அப்படின்னா அந்த சாமி அடுத்து உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும், உணர ஆரம்பிக்கும். நல்லதை செஞ்சால் நல்லதுக்கு, கெட்டதை செஞ்சால் கெட்டதுக்குங்கிற எதுவாக இருந்தாலும் உங்கள் கண்ணில் காட்டி கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல நம்மளை காக்கிற குலசாமி எதை கேட்கும் அப்படின்னா அதனுடைய அத்தியாவசிய தேவைகளை கேட்குமே தவிர ஆடம்பரமான எதையுமே அந்த இடத்துல கேட்காது. அதை விட அந்த எல்லையில் அந்த சாமி இது போன்று கேட்கவே விடக்கூடாது. சரி, ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட குலதெய்வ எல்லையில நாங்கள் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். சரி, உங்கள் குலசாமி இருக்குது அப்படின்னா உங்கள் குலசாமியில் ஆளுக்கு ஆள் போட்டி போட்டு நிற்கக்கூடாதுங்க. 10 தலைக்கட்டு இருக்கீங்க, 20 தலைக்கட்டு இருக்கீங்க, 30 தலைக்கட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவர் செஞ்சால் நான் செய்கிறேன், நான் செஞ்சால் நீ செய்ய, அதை எப்படி நான் மட்டும் எதுக்கு செய்யணும், அதை எப்படி அவர் மட்டும் செய்ய விடலாமா அப்படின்னு நாம் போட்டி போடக்கூடாதுங்க. முதலாக போய் நிற்கணும். நீ எடுத்த முடிவுக்கு நான் கட்டுப்பட முடியுமா, நீ பெரிய ஆளாயிரு, அது மாதிரியான எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. தெய்வத்துக்கு நெருக்கமாக நாம் சென்றடைய முடியாது. தெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்காது. நல்ல விஷயமா முதலாக போய் முன்னாடி நில்லுங்க. காசை பற்றி கவலைப்படாதீங்க, பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. குலசாமியை பொறுத்தளவு நீங்கள் 10 ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாயா திருப்பி கொடுக்குங்க. சத்தியமான உண்மை எழுதி வச்சுக்கோங்க. அவர் 10 ரூபா போட்டால் தான் நான் 10 ரூபா போடுவேன் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கு வறுமையை தான் கொடுக்கும். அவர் வந்தால் என்னப்பா, என் குடும்ப குட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளைய நல்லா இருக்கணும், அந்த சாமி என்கிட்ட பேசணும், என்கிட்ட பேசணும், என்னை காக்கணுமா, அந்த சாமிக்கு தேவையானதை செய்யணும், முதலா நான் வரண்டா இந்திரா அப்படின்னு முதலா போட்டி போட்டு வந்து அந்த சாமிக்கு செய்கிற பெருமக்கள் தான் ஆகச்சிறந்த பெருமக்கள். அந்த மக்களுக்கு தான் அந்த தெய்வத்தோட பார்வை அதிகமாக நெருங்க முடியும்.
இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த எல்லையில் ஒரு சாமி இருக்குது அப்படின்னா அந்த எல்லையில் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எத்தனை வாதங்கள் இருந்தாலும், எத்தனை நிறை குறைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளி வச்சு குலசாமின்னு நிற்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த தெய்வத்துக்கு எந்த அளவு நெருக்கமாக உள்ளன்போடு அந்த தெய்வத்தை வணங்கி வர்றீங்க. தெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு உண்மை நல்லது கெட்டது தெரியுமில்லங்க. தெய்வத்தோட பார்வை உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும்ல. யார் யார் என்ன, எது சரி எது தவறுன்னு உங்களால் கணிக்க முடியும்ல. தேவையான செய்யக்கூடாத காரியங்களுக்கு துணை போகாமல் நல்ல காரியங்களுக்கான தானே உங்களால் துணை போக முடியும். தெய்வத்தோட பார்வை இருக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. சரி, இது ரெண்டு. வேற என்ன அப்படின்னா, உங்கள் குலசாமி எல்லையில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, யார் வந்தாலும் வாங்கப்பா நான் போய் என் தெய்வத்தை கும்பிடுவேன், தெய்வத்துக்கு செய்வேன்னு நிற்கணும். அது ஒன்று. வேற என்ன அப்படின்னா, உங்கள் குலசாமி எல்லையில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு தெய்வம் இல்லை எல்லா தெய்வங்களுக்கும் சரி சமமாக நினச்சி அந்த தெய்வங்களுக்கு மரியாதை செலுத்துகிற அந்த ஒரு பண்பு, அதை நாம் அதிகமாக நம்ம வளர்த்துக்கணும். போவோம், தெய்வத்தை நினைப்போம், கும்பிடுவோம், எல்லாம் ஒன்று தான். ஒரு சாமிக்கு செஞ்சால் எல்லா சாமியும் அப்படி தான், வயிறு ஒன்று தான், நம்ம உடல் உறுப்புகள் இருக்கிற மாதிரி தான் நம்ம குலசாமி. நாம் அந்த இலையில ஒன்றை போட்டாலும் அந்த ஒன்றை பிரித்து அந்த எல்லா தெய்வங்களுக்கும் அது எடுத்துக்கிற, அது சென்று சேர்ந்துடும். ஆனால் இருந்தாலும் ஒரு சில தெய்வங்கள் தனிப்பட்டு இருக்கும்னா அந்த தெய்வத்தை மட்டும் அங்கே போய் படையில போடுவோம், அந்த தெய்வத்தை கும்பிடுவோம், அதுக்கு மட்டும் ஒரு தேங்காயை சேர்த்து உடைப்போம், அந்த மாலைகளை பூக்களை அதிகமாக கொடுப்போம், நல்லா வணங்குவோம்னு வந்துடக்கூடாது. இருக்கிறத பகிர்ந்து எல்லா தெய்வத்தையும் மனசார நினைச்சு நாம வரணும். சுருக்கமாக சொல்கிறேன், உங்கள் குலசாமியை எதையும் கேட்க விடாதீங்க. அது நிறை எப்படி நம்மளுடைய மனுஷனோட குறையறிந்து நிறையறிந்து அந்த சாமி நமக்கு நல்லா அழகா நமக்கு செஞ்சு கொடுக்குதோ, அதே மாதிரி நீங்கள் அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தை வாய் திறந்து கேட்கப்படாமல் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யணும். எல்லாருக்கும் முன் உதாரணமாக நீங்கள் இருங்க. அறிவு நண்பர்கள் இருங்க, மற்றவங்களை நான் சொல்ல வரலை. அறிவு நண்பர்கள் குலதெய்வத்தோட இந்த மேன்மையை அறியணும்னு இந்த பதிவில் ஆதரவாளாக இருக்கிற பெருமக்கள் நீங்கள் எதுக்கும் ஆசைப்படாமல் தெய்வ சக்தியவே முன்னிறுத்தி சாமியாடியாக இருந்தாலும் சாமி ஆடுனாலும் சாமி ஆடலாட்டினாலும் அந்த தெய்வ சக்தியை மட்டுமே அதை பலப்படுத்தணும், அதுக்கு மரியாதை செலுத்தணும். நமக்கு என்ன கிடைக்குதோ இல்லையோ, நம்ம சாமிக்கு நாம் எப்படி நம்ம தெய்வத்தை வணங்குறோம், எப்படி போற்றி வர்றோம், அந்த தெய்வத்துக்கு நாம் எந்த அளவு அழகா நாம மனசுல நம்ம இடம் கொடுத்துருக்கோம், நம்ம சாமியோட அருமை வறுமைகளை நாம் எந்த அளவு உணர்ந்திருக்கோம், நம்ம தெய்வங்களுக்கு தேவையான நேரங்களில் நாம் எப்படி நிற்கிறோம், நம்ம யார் எப்படி இருந்தாலும் நம்ம குலசாமியை நாம கடைசி வரைக்கும் கைவிடாம எப்படி வணங்கி வர்றோங்கிற அந்த எல்லாத்துலையும் அறிவு அன்பர்கள் முன்னுதாரணமா இருங்க. உங்களை பார்த்து 4 குடும்பம் அவங்கள மாதிரி நாமளும் இருக்கணும்னு நினைக்கணுங்க. அவங்கள மாதிரி நாமளும் நம்ம சாமியை கும்பிடணும்னு நினைக்கணும். அவங்கள மாதிரி நாமளும் அடிக்கடி நம்ம ஆலயத்துக்கு போகணும். அவங்கள மாதிரி நாமளும் நம்ம சாமியை அழகா மலை போல நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற நிலையை அறிவு நண்பர்கள் உருவாக்குங்க. நீங்க உருவாக்குங்க.
எல்லாம் எப்படி இருக்குன்னு கவலைப்படாதீங்க. முன்னால நீங்க முன்னாடி செஞ்சு அதுக்கு உதாரணமா நீங்க நில்லுங்களேன் உங்க குலசாமி எல்லையில, உங்க அங்காளி பங்காளி பெருமக்களுக்கு. அப்ப உங்களுடைய குலதெய்வம் இது மாதிரி நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா அந்த சாமி என்ன பண்ணும் தெரியுமா? உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட தான் அதிகமா அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்க்கும். எப்படா என் பிள்ளை வரும்னு காத்திருக்கும். இப்படியெல்லாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த சாமி உங்களை எதிர்பார்க்கும். நீங்க வேணா உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்துடும். உங்களை அந்த எல்லைக்கு அழகா வர வைக்கும். உங்களுக்கும் அந்த தெய்வத்துக்கும் இருக்கிற நெருக்கம், அந்த பாசம், அந்த பக்தி அதிகமாக அதிகமாக உங்களால் உணர முடியும். அதனால இந்த பதிவுல குலசாமி எதை கேட்கும், எதை கேட்க விடக்கூடாது, நாம எல்லையில நம்ம குலசாமியை நாம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை யதார்த்தமான வார்த்தைகளால் அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.